பாருங்க. வணக்கம் windfisherman. நீண்ட நாளுக்கு பிறகு இன்றைக்கி வந்து கடலுக்குள்ளே போய்கிட்டு இருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம டீசல் பிடிக்கிறதுக்காக தான் வந்திருக்கோம். நம்ம மதன் அண்ணனும் சஞ்சயும் பார்த்தீங்க அப்படின்னா டீசல் கேனை கொண்டு டீசல் பிடிக்க பல்குக்கு போய்கிட்டு இருக்காங்க. 3-4 டேஸ் நம்ம கடலில் ஸ்டே பண்ணி தான் மீன் பிடிக்க போகிறோம். அதனால் நம்மளுக்கு தண்ணி நிறையவே தேவைப்படும். அதனால் ஒரு 8 மினரல் வாட்டர் can பார்த்தீங்க அப்படின்னா நம்ம போட்டில் வந்து ஏற்றிக்கிட்டு இருக்கோம் தண்ணி. 3-4 டேஸ் விலாகுமே பார்த்தீங்கன்னா ஒரு 50 மினிட்ஸில் நான் வந்து முடிச்சிருக்கேன். 4 நாள் 5 நாள் கடந்து மொத்தமாக மீன் பிடிச்சதை ஒரே வீடியோவில் முடிச்சிருக்கேன். வீடியோவை லாஸ்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வேலை ஏதாவது இருந்துச்சுன்னா வேலைகளெல்லாம் முடிச்சுட்டு வந்து ஃப்ரீயாக உட்காந்து பாருங்கள். இப்போ அந்த பக்கத்தில் போதில் இந்த போட்டில் இருந்து தான் காலையில் வந்து கறிக்கு மீன் வாங்கணும். அதை வந்து அந்த கிளிப் வந்து இன்ஸ்டாவில் போட்டு விட்ருக்கேன். இன்ஸ்டாகிராம் யூஸ் பண்ணுறா இருந்தீங்கன்னா இன்ஸ்டாகிராம் பேஜ் பேருமே பார்த்தீங்கன்னா windfisherman தான். என்ன கான்டாக்ட் பண்ணுறா இருந்தீங்கன்னா மறக்காமல் அது மூலியமாக கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம கறிக்கு என்னென்ன மீன்லாம் வாங்கியிருக்கோம்னா மணலை, அதுக்கப்புறம் சுண்டு 1 கிலோ 1.5 கிலோவுக்கு மேலே இருந்துச்சுன்னா சிறையா. இந்த பழையற்காட்டில் பார்த்தீங்கன்னா இந்த மீன் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா சாலான்னு சொல்லிடுறாங்க. மொத்தமாகவே சாலா, சின்ன சாலா பெரிய சாலா அப்படிங்கிறாங்க. நம்ம ஊரில் வந்து சிறுசாக ரொம்ப சிறுசாக இருந்துச்சுன்னா சுண்டு, கொஞ்சம் பெருசாக இருந்தது அப்படின்னா மணலை, 1 கிலோ 1.5 கிலோ ரேஞ்சில் இருந்துச்சு அப்படின்னா சிறையா. இந்த மாதிரி 3 வெரைட்டிஸில் நம்ம சொல்லுவோம். இது வந்து பார்த்தீங்கன்னா பெருமளவு பார்த்தீங்கன்னா கடலும் ஆறும் சேர்கிற இடத்துல தான் அந்த மீன் அதிகமாக துள்ளி குதிச்சு ஆடும். அதில் நாங்கள் வலையை போட்டு இந்த மீனை பிடிப்போம். கடல்லையுமே நிறைய மீன்கள் இருக்கும். ஆனால் கடல்லையுமே பார்த்தீங்கன்னா ஆழ்கடலில் இருக்காது, கரைக்குள்ளே கடலில் தான் இருக்கும். அதிக அளவில் காணப்படுறது வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆறும் கடலும் சேர்கிற இடத்துல தான். இப்போ நம்ம போட்டு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம லொக்கேஷனை பார்த்து போய்கிட்டு இருக்கு. நம்ம போய் சேர்றதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு இப்போ காலைல ஒரு 8 மணியா சாயங்காலம் ஒரு 5 மணிக்கு நம்ம இடத்துக்கு போய் ரீச் ஆயிடலாம். நம்ம சஞ்சய் பார்த்தீங்கன்னா என்ன மீனை க்ளீன் பண்ணிக்கிட்டு இருக்கான்னு தெரியுதா? ஊடகம் நல்லா இருக்கும். பொரிச்சு சாப்பிட்டாலும் இன்பமாக இருக்கும், குழம்பு வச்சாலும் இன்பமாக இருக்கும். மொத்தம் நாங்கள் 4 பேர் வந்திருக்கோம். மதன் அண்ணன், அதுக்கப்புறம் நான் windfisherman, அதுக்கப்புறம் சஞ்சய், அதுக்கப்புறம் இந்த தாத்தா. மொத்தம் 4 பேர் வந்திருக்கோம் கடலுக்குள்ளக்க. இப்போ நம்ம சஞ்சய் பார்த்தீங்கன்னா சோறு பொங்கிக்கிட்டு இருக்கான். அங்கே தாத்தா மீன்லாம் வெட்டி கிளியர் பண்ணி வச்சுட்டாரு. சோறு பொங்கி முடிஞ்சதும் குழம்பு வச்சு சாப்பிட்றலாங்க.
இன்ஜின் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இது என்ன இன்ஜின் தெரியுதா? லம்பாடி இன்ஜினு. நம்ம ஊர்லலாம் பார்த்தீங்கன்னா சிங்கிள் இன்ஜினை தான் வச்சு நம்ம போட்டை கொண்டு ஓடிக்கிட்டு இருப்பாங்க. இது வந்து டபுள் இன்ஜின் செட் பண்ணி நடுவில் சுக்கா மாதிரி ரெடி பண்ணி திருப்பிக்கிற வேண்டியதான். இது வந்து ஹேண்ட் இன்ஜினுங்க, கையில் பிடிக்கிற இன்ஜினு. அதை வந்து நாங்கள் இந்த மாதிரி ரெடி பண்ணி இப்படி ஓடிக்கிட்டு இருக்கோம்.
நம்மளுக்கு சோறு வெந்துருச்சு. சோத்து பானையை வடிச்சிட்டோம். இப்போ குழம்புக்கு தேவையான காய்கறிகளை தான் வெட்டிக்கிட்டு இருக்கோம். ரெண்டே ரெண்டு டொமேட்டோ, ஒரு ஆனியன், மல்லி இலை, கருவேப்பிலை, அதுக்கப்புறம் ரெண்டே ரெண்டு சில்லி. இப்போ மீன்களை அப்படிலாம் வெட்டி நல்லா கிளியர் பண்ணி வச்சாச்சு. பார்க்குறதுக்கு எப்படி இருக்குது? செமையாக இருக்குல்ல? குழம்பு வைக்கிற வீடியோ தானே, இதை நம்ம ஏன் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி தள்ளி விட்டுட்டு கடைசி மீன் பிடிக்கிற கண்டென்ட்டுக்கு போயிடாதீங்க. ஃபுல்லாக பார்த்துட்டே வாங்க. உங்களுக்கும் நாளை பின்ன இந்த மாதிரி குழம்பு வைக்கிறதுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா நீங்களும் இதை ஃபுல்லாக பார்த்து வச்சிட்டிங்கன்னா எந்த மாதிரி வைக்கிறோம் அப்படிங்கிறத நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்தீங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். உண்மையிலேயே செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் குழம்பு. இந்த வீடியோலேயே ஹைலைட் என்னென்னு பார்த்தீங்கன்னா அந்த நைஃப் தாங்க, கத்தி. அந்த சின்ன கத்தி இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் அந்த வீடியோவோட ஹைலைட்டு. நீங்கள் ஒரே ஒரு கமெண்ட்டை மட்டும் தட்டி விடுங்க, ஹைலைட் இன் நைஃப் அப்படின்னு சொல்லி போட்டு விடுங்க. நல்லா கேட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஆயில் ஊற்றிருக்கோம். ஆயில் ஊற்றி நம்ம வெட்டி வச்சிருந்த காய்கறிகள் எல்லாத்தையுமே அதில் போட்டு வசக்கிக்கிட்டு இருக்கோம். நம்ம சோத்து பானையை வடித்து இந்த மாதிரி தான் வைப்போம். நம்ம வீட்டில் வடிக்கிற மாதிரிலாம் சோத்து பானையை வடிகட்ட முடியாது கடல் மேலே. நம்ம ரெண்டு இன்ஜினுமே பார்த்தீங்க அப்படின்னா கல்ல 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 கலன்னு அடித்து போய்கிட்டு இருக்குங்க லம்பாடி இன்ஜினு. இப்போ பார்த்தீங்கன்னா வந்து கர்லிக் பேஸ்ட்டு தான் சேர்க்குறோம். இஞ்சி பேஸ்ட்டு அதை தான் சேர்த்துக்கிட்டு இருக்கோம். இஞ்சும் பூண்டும் நம்ம தட்டி கூட போட்டுக்கலாம். இது வந்து நாங்கள் கடையில் இருந்தது. கொஞ்சம் இப்போ மஞ்சத்தூள் போடுறோம், அவ்வளோதான். இப்போ என்ன சேர்க்குறோம்னா குழம்புக்குள்ள மசாலாவை தான் சேர்த்துக்கிட்டு இருக்கோம். இது வந்து வீட்டிலேயே ஹேண்ட்மேட்டாக ரெடி பண்ண மசாலாங்க.
இப்போ என்ன சேர்த்துக்கிட்டு இருக்கோம்னா மிளகுத்தூள் தான் சேர்த்துக்கிட்டு இருக்கோம். சளி இந்த மாதிரி எதுவும் இருந்துச்சு அப்படின்னா இறக்கி விட்டுருவோம் சீக்கிரமாக. அப்படியே கொஞ்சம் சீரகத்தூளுமே சேர்த்துக்கிடுவோம். நல்லா குழம்பு கலகலன்னு கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. அந்த கொதிக்கிற சட்டியில் அப்படியே மீனை எடுத்து போடுறோம். ஃபைனலாக பார்த்துக்கிட்டிங்கன்னா குழம்பு கொதிச்சுட்டு சாப்பாடு நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. வயிறு பசிச்சுன்னா நம்ம போட்டு சாப்பிட்டுக்கிற வேண்டியதுதான். டீசல் டேங்கில் டீசல் கொஞ்சம் கொஞ்சமாக காலியாகிக்கிட்டே வருது. இப்போ அதோட நம்ம டீசல் can வாங்கிட்டு வந்திருந்தோம். இப்போ அதை வச்சு தான் டீசல் ஊற்றிக்கிட்டு இருக்கோம். கிட்டத்தட்ட நம்ம போட் வந்து ஒரு 5-6 மணி நேரமாக போட் இன்ஜின் ஆன்லேயே தான் இருக்குது, ரன்னிங்லேயே தான் வந்துக்கிட்டு இருக்கோம்.
சாப்பாடை பற்றி குறை சொல்கிற அளவுக்கு வேறு எதுவுமே கிடையாது. நான் சொன்ன மாதிரிக்கு சாப்பாடு வேறு லெவலில் டேஸ்ட்டாகவே இருந்தது. வலை போடுற லொக்கேஷனுக்கு வந்துட்டோம். வலையுமே கடலில் போட்டாச்சு. பார்த்தீங்கன்னா சஞ்சய் தான் மேவலை இலக்கிக்கிட்டு இருக்கான். அப்போ நம்ம பெரிய ஆள் பார்த்தீங்கன்னா மடவலை இலக்கிக்கிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்தில் அவ்வளோ வலையுமே பார்த்தீங்கன்னா கடலுக்குள்ளே இறங்கிரும். இறங்கிட்டா நம்ம சாப்பிட்டுட்டு படுத்து தூங்க வேண்டியதான். அடுத்த நாள் விடிய காலம் 3 மணிக்கு நம்ம வலையை பிடிக்க ஆரம்பிச்சிருவோம். என்னென்ன மீன்கள் வருதுன்னு நீங்களே பாருங்கள். இன்னும் ஃபுல்லாக ஃபிஷிங்காக தான் வரும். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மொதல் கொடிக்கம்பு வலை வந்து கடலில் இறங்கிருச்சு. மொத்தம் 3 கொடிக்கம்பு போடுவோம். இந்த கொடிக்கம்பு ஏன் போடுறோம்னா, நம்ம வலை மிஸ் ஆயிருச்சு அப்படின்னா இந்த கொடிக்கம்பு வச்சு கண்டுபிடிச்சிருவோம். அந்த கொடிக்கம்புக்கு மேலே பார்த்தீங்கன்னா ஒரு சிக்னல் லைட் ஒன்று கட்டி விட்ருக்கோம். அது வந்து பிளிங்காய் பிளிங்காய் எரிஞ்சிக்கிட்டே இருக்கும். நம்மளுக்கு வலை மிஸ் ஆகிட்டுனா அந்த லைட்டை வச்சு நம்ம கண்டுபிடிச்சி வலையை எடுத்துருவோங்க. இதான் பார்த்தீங்கன்னா முதல்ல நம்மளுக்கு வந்திருக்க சீலா மீன், மவுலாசி. 4 கிலோ இருக்குமாண்ணே?
ம். ராஜு 5 கிலோ வரும்.
5 கிலோ வருண்ணே.
ம்.
இதே மாதிரி ஒரு 10 மீன் வந்துச்சுன்னா போதும். ஒன்று ஒன்றா வந்துச்சுனாலும் போதும், 10 மீன். பாருங்க, உங்களுக்கு வலையில் பார்த்தீங்கன்னா ஒரு குட்டி முரளி மீன் மாட்டிக்கிட்டுங்க. இங்கே பாருங்க, செத்திக்கோன்னு தான் இருக்குது, உயிரோடு இருக்குது. இப்போ இந்த கடலில் போட்டாச்சுன்னா இது பொழைச்சிக்கிறோம். இது கடலில் போட்டுருமா? இங்கே பாருங்க, நீ தான் இவ்வளோ கோன்னு குட்டி முரலை கையில் பிடிச்சி வச்சிருக்க, செத்து போயிடும். போட்டாச்சு. பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வந்து இப்போ தான் இன்னும் ரெண்டாவது மீனே வந்திருக்குங்க. மொதல் நாள் போட்ட வலையில் பார்த்தீங்கன்னா இதுதான் ரெண்டாவது மீன் எங்களுக்கு. என்ன மீன் தெரியுதா? அடலை மீன். பார்க்குறதுக்கு சப்பட்டையாக இருக்கும், ஆனால் செம டேஸ்ட்டாக இருக்குங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நிலத்தை ஒட்டியே தான் வாழும், மணல்லே தான் வாழ்ந்து அலைவான், மணல்லே தான் போகும். உயிரோடையா இருக்கு. போடு, அப்படிங்கிட்டு போடு.
பாருங்க பல்ல பாருங்க, இப்போ பல்ல பாருங்க, நாய் பல்லு கணக்கா இருக்கா. இந்த மீன் நீங்கள் யாராச்சும் பார்த்துருக்கீங்களா? அப்படி பார்த்துருந்தீங்க அப்படின்னா எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்கள். இவ்வளோ பெரிய மீன் பார்த்துருக்கீங்களான்னு சொல்லி எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்கள்.
உங்கள் ஊரில்
சின்ன சின்ன மீன் பார்த்துருப்பீங்க, இவ்வளோ பெருசாக பார்த்துருப்பீங்களான்னு எனக்கு தெரியலங்க.
அந்த மீன் என்ன பேர்?
அடலை அடலை. உங்கள் ஊரில் இந்த மீனுக்கு என்ன பேர் சொல்லுவீங்கன்னு எனக்கு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்கண்ணா. எங்கள் ஊரில் அடலை. ஆனால் உங்கள் ஊரில் என்ன மீன்?
பல்லார்ல.
ஆ, பல்லர்லா?
பல்லார்ல. ஆ.
அது வந்தது
காலை கடிச்சிட்டு
உள்ள போட்டுருவா எப்படி?
ஆ போடு. சிதானா கால் சரியா போச்சு.
அம்மா கடிச்சிட்டேன்னா ஒன்றும் செய்ய முடியாது. பல்ல பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு, அடி பிளேடை விட ஷார்ப்பாக இருக்கும்,
சாப்பிட்டா அருமையாக இருக்கும். வறுத்துட்டு ரசம் வச்சோம்.
செமையாக இருக்கும் டேஸ்ட்டு. வணக்கம், windfisherman. இன்னையோட ரெண்டாவது நாள் நம்ம கடலை வலை போட்டுக்கிட்டு இருக்கோம். நான் முதல் நாள் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு ஒன்றுமே அமையலை. ரெண்டாவது நாள் நம்பிக்கையோட போட்டுக்கிட்டு இருக்கோம். வீடியோவை லாஸ்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலுக்குள்ளே யாராச்சும் புதுசாக வந்திருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய லவ் அண்ட் சப்போர்ட் இந்த windfisherman சேனலுக்கு கொடுங்க. சரி வாங்க, நம்ம அப்படியே வீடியோக்குள்ளே போகலாங்க. இப்போ சஞ்சய் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கொடி கம்பு போயிருக்கு. இப்போ தான் கிருகிருன்னு மேவலி இலக்கிக்கிட்டு இருக்கான். இப்போ தாத்தா பார்த்தீங்க அப்படின்னா மடவழியை ஃபுல் சோக போச இலக்கிக்கிட்டு இருக்காப்புல. பார்த்தீங்கன்னா கடைசி நாள் வலையை வாங்கிக்கிட்டு இருக்கோம். இப்போ எங்களுக்கு மீன்களே கிடையாது. மொத்த மீன்கள் பார்த்தீங்க அப்படின்னா அந்த முன்னாடி கிடக்கு பாருங்கள், ரெண்டு வஞ்சர மீனும் ஒரே ஒரு வாவல் மீன் தாங்க வந்திருக்கு. சும்மனி காட்டுறேன் பாருங்கள். அந்த வாவல் மீன் உயிரோட வந்துச்சு. அதுக்கப்புறம் அந்த வஞ்சர மீனும் உயிரோட வந்துச்சு. அதுக்கப்புறம் நண்டுகள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா வலைகளை நிறைய கிழிச்சு விட்டுட்டுங்க. அதனால நிறைய ஓட்டைகள்லாம் எடுத்து போட்டிருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா இதெல்லாம் ஓட்டை தான், நிறைய கட்டிகளாக எடுத்து போட்டிருக்கோம். இன்னும் கொஞ்சோண்டு தான் நம்மளுக்கு வலை இருக்குது. இன்றைக்கி காலை உணவு என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா கனவாவும் நண்டும் தான் பார்த்தீங்கன்னா அவியலில் ஓடிக்கிட்டு இருக்கு. கிரேவி கணக்காக வைக்கிறது. என்ன கனவா காட்டுங்கண்ணே பாருங்க, என்ன கனவா தெரியுது?
கால் காட்டுவோம்.
ஆக்டோபஸுங்க.
வா,
நம்ம கடல் மேலே தூண்டி போட்டு பிடிச்சோம், கனவா தூண்டி போட்டு பிடிச்சோம், அந்த கனவா தான்.
சூடாக இருக்கு, சாப்பிடுங்க.
இங்க பாருங்க.
ஆமாம், சரி.
இந்த தங்கள் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வந்து பாடுகள் கிடையாது, ஏமாற்றத்தோடு தான் கரையை திரும்ப போகிறோம். கொடிக்கம்பு பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்திலே வந்துருச்சுங்க. சரிங்க, நான் அந்த வீடியோ இந்த இடத்துல நான் இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய லவ் அண்ட் சப்போர்ட் கொடுங்க. அடுத்த தங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இதோட பெற்றாவே மீன் பிடிப்போம்.
நம்பிக்கை.
நம்பிக்கை இருக்குது, நம்பிக்கை இழக்க மாட்டோம் இந்த மீனவர்கள். என்னை கான்டாக்ட் பண்ணுறதா இருந்தீங்க அப்படின்னா என்னோட இன்ஸ்டா ஐடி பேர் பார்த்தீங்கன்னா windfisherman தான். மறக்காமல் போய் செக் பண்ணி பாருங்கள். கான்டாக்ட் பண்ணுறதா இருந்தீங்க அப்படின்னா அது மூலியமாக கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து மொத்த ஆர்டர் மீன்கள், வஞ்சர மீன் இந்த மாதிரி மீன்கள் ஏதாச்சும் தேவைப்படுச்சு அப்படின்னா என்னை கான்டாக்ட் பண்ணுங்கள் இன்ஸ்டாகிராம் மூலியமாக.